கடந்த நாள்ல ஆண்டவர் ஒரு காரியத்தை பாரப்படுத்தினார். அதுக்காக நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். மார்க் சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் அதனுடைய பதிமூன்று பதினான்கு வசனங்கள்ல இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. வாசியுங்கள். மார்க் பத்து பதிமூன்று பதினான்கு வசனங்கள்.
அப்பொழுது சிறு பிள்ளைகளை அவர் தொடும்படிக்கு அவர்களை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள்.
ம் ம் ஆ ம்
கொண்டு வந்தவர்களை சீசர்கள் அதட்டினார்கள். இயேசு அதை கண்டு
இயேசு அதை கண்டு விசனமடைந்து ஆ
விசனமடைந்து, சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள், தேவனுடைய ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது.
ஆ ஆ ஆ பொதுவாகவே பாருங்க, சின்ன பிள்ளைங்க ஆண்டவர்கிட்ட வருவதற்கு நம்ம ஸ்பேஸ் ரொம்ப கொடுக்கறது இல்லை. ஸ்பேஸ் கொடுக்கறது இல்லைன்னா என்ன அப்படின்னா, பிள்ளைங்க ஜெபம் பண்றாங்களா, பிள்ளைங்க பைபிள் படிக்கிறாங்களா, நம்ம ரொம்ப கண்டுக்க மாட்டோம். ஆனா நம்ம எங்க பிடிக்க பார்ப்போம் தெரியுமா? அந்த பிள்ளைங்க வளர்ந்ததுக்கு அப்புறம் என் பிள்ளை ஜெபம் பண்ணல, என் பிள்ளை பைபிள் படிக்கல, என் பிள்ளை ஆண்டவர்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய ஃபீல் பண்றோம். சின்ன பிள்ளைங்க பைபிள் படிக்கல, ஜெபம் பண்ணல, சர்ச்சுக்கு வர்றதுல இன்ட்ரெஸ்ட் காட்டல, சண்டே ஸ்கூலுக்கு வர விருப்பம் இல்லை அப்படிங்கிற வர ஜெப குறிப்பு வந்து வெரி ரேர். ஆனா கொஞ்சம் வாலிபர்கள் வளர்ந்ததுக்கு அப்புறம் ஐயோ என் பிள்ளை வந்து, ஆனா ஆண்டவர் சொல், சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வர்றதுக்கு இடம் கொடுங்கள். நம்ம கொடுக்கிற ஸ்பேஸ் பிள்ளைங்க, சிறு பிள்ளைகள், பிள்ளையாண்டானை நடத்த வேண்டிய வழியில நடத்து, முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். இன்னைக்கு பாருங்க, இந்த சின்ன பிள்ளைங்க பாதிப்பு. கடந்த நாள்ல ஒரு நியூஸ் பார்த்தேன், நான் ரொம்ப பாதித்தது, என் மனசை விட்டு அது போகல. கேரளாவில் ஒரு பையனை அவன் ரொம்ப கருப்பா இருக்கான்னு சொல்லிட்டு அவனை ரொம்ப கிண்டல் பண்ணி கிண்டல் பண்ணி கிண்டல் பண்ணி கிண்டல் பண்ணி கடைசியில் அந்த பையன் வந்து ரெண்டு மாடி கட்டிடத்துல இருந்து குதிச்சு இறந்துட்டா. பத்து வயசுக்குள்ளதான் இருக்கும். இன்னொரு பிள்ளை பாருங்க, ஒரு எட்டு வயசு பிள்ளைக்கு ஹார்ட் அட்டாக்கா. பிள்ளைங்க வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. சின்ன பிள்ளைங்க பல விதத்துல பல விதத்துல பாதிக்கப்படுறாங்க. அப்போ இந்த செய்தி பார்த்த உடனே ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் இருதயத்துல. அப்படி ஏன் ஆண்டவரே இதை பார்த்தேன் அப்படின்னு ஆயிட்டு அந்த தாயார்லாம் சொல்லி சொல்லி அழுது அந்த காரியம். அப்போதான் ஆண்டவர் வந்து இந்த வசனத்தை வந்து நினைவுல கொண்டு வந்தார். என்னன்னா, பிள்ளைங்க என்கிட்ட வர்றதுக்கு இடம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை. இந்த நான் அந்த வார்த்தையை சொல்றது கிறிஸ்தவர்களுக்கு, ஜெபிக்கிற தேவ பிள்ளைகளுக்கு நான் சொல்றேன், மற்றவர்களுக்கும் சொல்லுகிறேன். என் பிதாவுக்கு அடுத்தவைகளில் நான் இருக்க வேண்டியது நீங்கள் அறியவில்லையா என்று பெற்றோரை பார்த்து இயேசு பனிரெண்டு வயதுல கேட்கிறார். சின்ன வயசுல விட்டுட்டு பெரிய வயசுல பிடிக்கலான்னு பார்க்கும்போதுதான், அதாவது கடந்த நாள்ல ஒரு சகோதரன் பேசும்போது சில காரியங்களை பேசும்போது அவர்கிட்ட ஒன்னே ஒண்ணு ஆண்டவர் சொல்ல வைத்தார். அது நம்ம கைக்குள்ள இருக்கிறது வரைக்கும் தான் நம்ம பிள்ளைங்களுக்கு ஏதாவது பண்ண முடியும். நம்ம கையை விட்டு போனதுக்கு அப்புறம் பிள்ளைங்க பண்ணுவாங்க, நம்ம பார்த்துட்டு தான் இருக்க முடியும். இதை மட்டும் மறந்துடவே கூடாது. நம்ம பார்க்க, நம்மளாம் பார்வையாளர், ஒரு டைமுக்கு அப்புறம் நம்ம பார்வையாளர்களை தான் மாறுவோம். அதுக்கப்புறம் நம்ம எதுவுமே ஃபோர்ஸ் பண்ண முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. அதனால நம்ம கைக்குள்ள இருக்கிறது வரைக்கும் எந்த அளவுக்கு ஆண்டவர் சமூகத்தில் அவர்களுக்கான கண்ணீரையும் ஜெபத்தையும் டெபாசிட் பண்ண முடியும். இந்த கண்ணீர் வீண் போகாது. இன்னைக்கு நாங்க நிற்கிறதுக்கு காரணம் எங்கள் பெற்றோருடைய கண்ணீர் என்பதை மறக்கவே முடியாது. தேவ சித்தம், தேவ கிருபை, அதெல்லாம் வந்து பெற்றுக்கொள்ள வைப்பதற்கு பெற்றோருடைய கண்ணீர் வந்து ரொம்ப முக்கியமானது. எனவே என்னிடத்தில் வருவதற்கு இடம் கொடுங்க. நம்ம பிள்ளைங்க வந்து ஒரு அஞ்சு நிமிஷமாவது ஜெபம் பண்ண வைங்க, ஒரு ரெண்டு வசனமாவது படிக்க வைங்க. அந்த பிள்ளைங்க வந்து ஆண்டவர்கிட்ட வந்துட்டாங்கன்னா கர்த்தர் பார்த்து கொள்வா. நம்ம என்னன்னா அந்த பிள்ளைங்க வாலிப வயசுக்கு அப்புறம் பிள்ளைங்க ட்ராக் மாறுதுன்னு தெரிஞ்ச உடனே பிள்ளைகளை கொண்டு வந்து இழுக்க பார்க்கிறோம். ஒரு லைனுக்கு மேல நம்ம வந்து பார்வையாளர்களா மட்டும்தான் இருக்க முடியும். இந்த நேரத்துல நம்ம எல்லா சிறு பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ண போறோம். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். வலது கரத்தை உயர்த்தி, ஆண்டவர் பிள்ளைங்க எல்லாம் உம்மிடத்துல இருக்கணும்ப்பா. எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. உங்க பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க, மற்ற பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க. இந்த பிள்ளைகளை பாதிப்புக்குள்ளாக்குகிற, மன அழுத்தத்தை உண்டு பண்ணுகிற எந்த காரியங்களும் பிள்ளைகளை ஆண்டவரை தொடக்கூடாதப்பா. பிள்ளைகளை தொடக்கூடாது. கர்த்தர் பாதுகாப்பீராக, கர்த்தர் பாதுகாப்பீராக, கர்த்தர் பாதுகாப்பீராக. பிள்ளைகள் எல்லாம் கிருபையாய் காத்து கொள்ளுங்க ஆண்டவரே. அப்பா, நீர் அதை கண்டு உம்மிடத்தில் வருவதற்கு இடம் கொடாமல் இருப்பதை நீர் கண்டு விசனம் அடைகிறீர். அது உங்களுக்கு பிடிக்கல. மற்ற காரியத்துக்கெல்லாம் ஆண்டவரை பிள்ளைகளை ஆண்டவரை உற்சாகப்படுத்தும் போது உம்மிடத்தில் வருகிற அந்த அந்த காரியத்தை குறித்து கண்டுக்காம இருக்கிற நிலையை மன்னிப்பீராக. அது எங்களை விட்டு முற்றிலுமாய் அகற்றுவீராக. ஆண்டவரே, மரியாள் இந்த காரியத்தை, இந்த சங்கதிகள் எல்லாம் தன் மனதில் வைத்து கொண்டாள் என்று சொல்லப்பட்டது போல இந்த காரியம் மனதில் இருக்கணும்பா. பிள்ளைங்க எல்லாம் கர்த்தரிடத்துல, கர்த்தருடைய சமூகத்துல வளரணும். அப்படியே கைகளை உயர்த்தி இந்த மன அழுத்தத்துக்குள்ளா இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுவோமா? சின்ன வயசா இருக்கும், ஆனா வெளியே சொல்ல மாட்டாங்க, வெளியே சொல்ல தெரியாது. ஆண்டவரே, கடந்த நாட்கள் இப்படி தவறான முடிவெடுத்த ஒரு பையனை குறித்து நியூஸ்ல பார்த்தோம்ப்பா. அப்படிப்பட்ட செயல்கள் எல்லாம் முற்றிலும் தடுக்கப்படுவதாக. பிள்ளைங்க எந்த விதத்துல மன அழுத்தம் அவங்களுக்கு வந்துடக்கூடாதப்பா, அந்த பாதிப்பு வந்துடக்கூடாதப்பா. நல்ல சமாதானத்தை, உற்சாகத்தை, மன தைரியம் இயேசுவின் நாமத்துல பிள்ளைகளுக்கு மன தைரியம் உண்டாவதாக.
கர்த்தர் அப்படியே செய்வீராக இயேசுவின் நாமத்தில் பிதாவே. பல விதத்துல மன அழுத்தம் வரும். தோல்வியில வரும், மார்க்கு குறைஞ்சா வரும், பெற்றோர் திட்டுவாங்கன்னு வரும், ஒதுக்கி வச்சா வரும், இன்னொரு ரொம்ப வர்றது இன்னொருத்தங்க கூட கம்பேர் பண்றது. ஆமென். ஒரு நாள் உங்க பிள்ளைங்களை இன்னொருத்தங்க கூட கம்பேர் பண்ணாதீங்க. அது மனதளவுல எங்கேயோ ஒரு பாதிப்பை கொண்டு வந்து விட்டுரும், அது தெரியாது. அதனாலதான் ஆண்டவர் ஆண்டவர் இதுக்காக என்ன வசனம் வச்சு ஜெபம் பண்ண அப்படி சொல்லும்போது ஆண்டவர் இந்த வசனத்தை காட்டி தந்த, என் கிட்ட வரவிடு. அநேகருக்கு இன்னைக்கு அதை நமக்கு சின்ன பிள்ளைங்க தானே அப்படி போட்டோம். ஆராதனைக்கு உங்க பிள்ளைகளை கொண்டு வரும்போது அந்த பிள்ளைங்க ஆராதிச்சாங்களா? வீட்டுக்கு போகும்போது கேட்கணும், இன்னைக்கு என்ன செய்தி? நம்ம கேட்க மாட்டோம். பிள்ளைங்க எப்படியாவது வந்தா போதும். சண்டே ஸ்கூல் பாடம் படிச்சுட்டு வரும்போது கேட்கணும், இன்னைக்கு என்ன படிச்சீங்க, என்ன சொல்லி கொடுத்தாங்க, என்ன அவசரம் சொல்லு. ஒரு வாரம் சொல்ல மாட்டான், ரெண்டாவது வாரம் சொல்ல மாட்டான். நீங்க எவ்ரி வீக் கேட்கும்போது கேட்பாங்களே, என்ன ஆகுது? நீ கேளுங்க, என்னிடத்தில் வர இடம் கொடுங்க. நம்ம அதை தவறிட்டோம்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஆவியானவர் இன்னைக்கு இந்த காரியத்தை செபிக்க ஏவினார். நம்ம சின்ன வயசுல விட்டுட்டு வளர்ந்ததுக்கு அப்புறம் பிடிக்கலான்னா, வளர்ந்ததுக்கு அப்புறம் அவங்க தான் நம்மளை பிடிச்சி வச்சிருப்பாங்க அவங்க லைன்ல. எனவே ஜெபம் பண்ணுங்க, உங்க பிள்ளைகளுக்காக டெய்லி ஜெபம் பண்ணுங்க. பிள்ளைங்க எக்ஸாம் இருக்கா ஜெபம் பண்றோம், கண்டிப்பா ஜெபம் பண்ணணும். டெய்லி பிள்ளைங்க கைக்குள்ள இருக்கிறது வரைக்கும் அப்பா ரத்தத்துக்குள்ள வச்சுக்கோங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க. ஆமென். கர்த்தர் பாதுகாப்பா. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.